திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
புதிய விதிகளை திரும்ப பெறு,
புதிய விதியை திரும்ப பெறு.
ஆர்பிஐ நிர்வாகமே,
ஆர்பிஐ நிர்வாகமே,
புதிய விதிகளை திரும்ப பெறு,
புதிய விதியை திரும்ப பெறு.
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறி அடிப்போம், முறி அடிப்போம்.
நாட்டு மக்கள் சேமிப்பை,
நாட்டு மக்கள் சேமிப்பை
நாசமாக்கும் சூழ்ச்சிகளை,
நாசமாக்கும் சூழ்ச்சிகளை
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறி அடிப்போம், முறி அடிப்போம்.
வளைக்காதே, வளைக்காதே,
வளைக்காதே, வளைக்காதே.
ஆர்பிஐ நிர்வாகமே,
ஆர்பிஐ நிர்வாகமே,
ஏழை மக்களை வளைக்காதே,
ஏழை மக்களை வளைக்காதே.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு,
கார்பரேட் நிறுவனங்களுக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
ஒன்றிய அரசே, மோடி அரசே,
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே.
படுகுழிக்குள் மக்களை,
படுகொலைக்குள் மக்களை
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே.
அடிக்காதே, அடிக்காதே,
அடிக்காதே, அடிக்காதே.
ஏழை எளிய மக்களின்
ஏழை எளிய மக்களின்
அடி வயிற்றில் அடிக்காதே,
அடி வயிற்றில் அடிக்காதே.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ஆர்பிஐ நிர்வாகமே,
ஆர்பிஐ நிர்வாகமே,
புதிய விதிகளை ரத்து செய்,
புதிய விதிகளை ரத்து செய்.
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே.
நடுத்தருவில் மக்களை
நடுத்தருவின் மக்களை
தள்ளாதே, தள்ளாதே.
தள்ளாதே, தள்ளாதே.
கெடுபிடியா, கெடுபிடியா,
கெடுபிடியா, கெடுபிடியா,
கெடுபிடியா, கெடுபிடியா,
கெடுபிடியா, கெடுபிடியா.
ஏழை மக்கள் நலன்கள் மீது
ஏழை மக்கள் நலன்கள் மீது
கெடுபிடியா, கெடுபிடியா.
கெடுபிடியா, கெடுபிடியா.
காத்திடுவோம், காத்திடுவோம்,
காத்திடுவோம், காத்திடுவோம்.
மக்கள் உரிமை காத்திடுவோம்.
மக்கள் உரிமை காத்திடுவோம்.
முடியாது, முடியாது,
முடியாது, முடியாது.
பரம்பரை நகைகளுக்கு
பரம்பரை நகைகளுக்கு
ரசீது கேட்கும் நிர்வாகத்தை,
நசி இயக்கும் நிர்வாகத்தை
புதிய விதிகளை அனுமதிக்க
புதிய விதிகளை அனுமதிக்க
முடியாது, முடியாது,
முடியாது, முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஏற்றுக்கொள்ள முடியாது.
நாட்டு மக்கள் சேமிப்பை,
நாட்டு மக்கள் சேமிப்புகளை,
நாட்டு மக்களின் சேமிப்பை
நாட்டு மக்களின் சேமிப்பை
சுரண்டுகின்ற சூழ்ச்சிகளை
சுரண்டுகின்ற சூழ்ச்சிகளை
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்,
முறியடிப்போம், முறியடிப்போம்.
முறியடிப்போம், முறியடிப்போம்.
வளைக்காதே, வளைக்காதே,
வளைக்காதே, வளைக்காதே.
கார்ப்பரேட் கைக்கூலிகளுக்கு
கார்பரேட் கைக்கூலிகளுக்கு
துணை போகும் ஆர்பிஐ
துணை போகும் ஆர்பிஐ
நிர்வாகமே வளைக்காதே,
நிர்வாகமே வளைக்காதே.
பொது மக்களை வளைக்காதே,
பொது மக்களை வளைக்காதே.
படுகுழியில் தள்ளாதே,
படுகொலையில் தள்ளாதே.
விவசாயிகளை அழிக்கின்ற,
விவசாயிகளை அளிக்கின்ற
புதிய வி- புதிய விதிகளை
புதிய விதிகளை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
ரிசர்வ் வங்கியை ரத்து செய்,
ரிசர்வ் வங்கியை ரத்து செய்.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
கார்ப்பரேட் கைகூலிகளுக்கு
கார்பரேட் கைக்குலிகளுக்கு
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
மோடி அரசே துணை போகாதே.
மோடி அரசே துணை போகாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
R B I நிர்வாகத்தை
R B I நிர்வாகத்தை
கண்டிக்கின்ற போராட்டம்,
கண்டிக்கின்ற போராட்டம்
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மறுபடியும் அந்தந்த இருக்கைகள்ல போய் உட்கார்ந்துருங்க. நம்ம.